நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, கமமோரிட்டி காயினில் ₹1 ரேர் அண்ட் ஸ்கேரு, ₹2 பொதுவான வகை நாணயம் ₹2, அதாவது மேப் போட்டது, இந்திய மேப் போட்ட நாணயம். அதில் ஒரு 2 எரர் காயினு, 5 ரூபாயில் ஒரு எரர் அண்ட் ஸ்கேர் காயினுங்க. நாம் முதல்ல ₹2 நாணயங்களை பார்த்துருவோமா? ₹2, இது 2003, இது 2002. இது ₹2 நாணயத்தை பாருங்கள், 2002 ஹைதராபாத் மின்ட்டு
ஏய் வந்துரு.
பாருங்கள். நாணயங்களை நல்லா சுற்றி பார்த்துக்கோங்க. இது வந்து 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு நாணயங்க. காப்பர் நிக்கலில் அடித்த இந்த நாணயம் 6 கிராம் எடை உள்ளது.
இறக்கி நைட்டு
நார்மலாக 26 மில்லிமீட்டர் வடிவம் கொண்ட சைஸு,
ஏய் ரோட்டோரத்தில் போகிற கார் இல்லடா தம்பி. பரவாயில்ல, போ, இந்த கார்லேயே போயா.
11 முனை வடிவம் கொண்டதுங்க.
காரே இல்லடா. எலும்புடா எலும்புடா எலும்புடா.
இது மூணுமே இதுக்கு இல்லைங்க. பின்னாடி சொன்ன அந்த மூணுமே இல்லை.
பாட்டுனா அடிச்சுட்டு போகலாம். அந்த கார் இல்லடாங்கிறேன்.
வடிவத்தை பார்த்தீங்களா?
வா அடிச்சுட்டு போயிட்டேன்.
இது வந்து 4.8 கிராம் எடை.
ஸ்கூல்ல இருப்பான தம்பி.
அதாவது இதனுடைய நார்மலான எடை எது என்னன்னு கேட்டிங்கன்னா 6 கிராம். இது இந்த நாணயத்தினுடைய எடை 4.8 கிராம்.
இந்த நான் இந்த பில்டிங்ல பாக்குறேன்.
இதை போடுறேன், சவுண்டை கேளுங்களேன். ஒரு தகரத்தை போட்ட மாதிரியான ஒரு சவுண்டு வரும் இதை போட்டோன்னே.
ரைட்டுமா? வா போவோம், வா சத்தா வா ஒத்த வா.
அதுதான் பார்த்தீங்களா? இடையில மட்டும் இல்லை, இந்த 11 முனை இல்லை பாருங்கள். 11 முனை இதுக்கு இல்லை.
லேட்டாக வாசம் வந்துட்டுருக்கோம்.
அப்படியே ஒரு ரவுண்டாக இருக்குது பாருங்கள். அந்த 11 முனையும் இந்த எட்ஜில் நல்லா தெரியும். 11 எட்ஜு, 11 முனை வந்து இதில் தெரியும். ஒரே பிளேனாக இருக்குது பாருங்களேன். இது வந்து ஒரு 50 பைசா நாணய தகட்டில் இதை தவறுதலாக மின் பண்ணிட்டாங்க.
எங்க போற? அதுக்கு இப்படி திருப்பி வந்திருக்கலாமே, ஏன் சுத்தி வர?
இது வந்து 2003, அதே ஹைதராபாத் மின்ட்டு தான். இதுவும் ஷேப் சேம் டு அப்படியே தான், ஆனால் அடையாளங்கள் வேறு.
இது வந்து 5.26 கிராம் இதில் இருக்குது.
மேலே இருக்கிறவன் டேய்.
அந்த 11 முனை இல்லை. இதுவும் பாருங்கள், ஸ்மூத் எட்ஜு. இதுவும் ஒரு எரர் நாணயம். நல்லா பார்த்தீங்களா? 11 முனை வடிவம் இதுலேயும் இல்லை, இருக்குது. லைட்டாக உத்து பார்த்தால் மட்டுமே தெரியக்கூடிய அளவில் இது இருக்குது. ஏன்னா இது வந்து 6 கிராம் எடையை ஒட்டி இருக்கிறதுனால, கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தெரிஞ்சும் தெரியாமல் மறைஞ்சும் மறையாமல் இருக்குது. பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் எரர். இந்த ரெண்டு நாணயங்களுமே எரர் நாணயங்கள். இதுதான் ஹெவி எரர்.
உள்ள மங்களா எங்கடா மங்களாங்கடா?
சரிங்களா? விலையெல்லாம் நாம் கடைசியாக பார்த்துக்குவோம். அடுத்தது 5 ரூபாயை பார்த்துருவோமா? இது வந்து 2004 கல்கத்தா மின்ட்டுங்க. இதுவும் 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் காயினுங்க. 9 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் ஷேப்பு, வட்ட வடிவமாக இருக்குங்க.
என்னடா இது? எங்க போறேன்ட்டு இந்த வீட்டுல இருந்தா
இந்த நாணயங்கள்லேயே, அதாவது 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்களில் இந்த வருஷம் மட்டும்தான் நல்ல ரேர் வருஷம்.
ஹலோ, என்ன
ஆனால் இதில் ரொம்ப ரேர் எதுன்னு கேட்டிங்கன்னா 2004 இது ஸ்டார் மின்ட்டு, அதாவது ஹைதராபாத் மின்ட்டு.
சொல்லுங்க. ஆ,
இது வந்து கல்கத்தா மின்ட்டு.
எதுக்கு? ஏன் என்ன
இது வந்து ஸ்கேர் காயினு.
ஏன் என்னாச்சு?
இதுலேயும் ஒரு எரர் இருக்குதுங்க. அதாவது இது 10 கிராம்,
சரி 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 சரி, சாப்பிட்டு படுத்துருக்கோம்.
10.2 கிராம், 2 கிராமா 3 கிராமான்னு தெரியல. ஆனால் 2 3க்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் எடை பார்க்குறதெல்லாம். 10.2 கிராம் எடை உள்ளது இது.
இது பார்த்துட்டு திரும்பி மேலே கண்டே, ஆப்போசிட்ல கண்டே.
அடுத்தது நாம் 1 ரூபா நாணயங்களை பார்த்துருவோமா?
போட்டு அடிச்சா சரி,
இதுவும் ஒரு காப்பர் நிக்கல் காயின் தாங்க.
ஒருத்தனை முடிச்சுட்டா, அவன் டீம் உங்களுக்கு முடிச்சுட்டா. எத்தனை கண்டே
1990ல் அடிக்கப்பட்ட கமமோரட்டிவ் காயின் இது.
அடிக்கிறான் டேய். திரும்பி மேலே கண்டே, திரும்பி மேலே ரெண்டு பேரும் கண்டே.
காப்பர் நிக்கல் காயினு 6 கிராம் எடை உள்ளது.
தம்பி வந்து இதான்
சைஸ் வந்து 26 மில்லிமீட்டர், வட்ட வடிவமாக இருக்கும்.
ஒருத்தன் ரெண்டு பேர் தான். இங்க வாடா, வாடா, நாக்காயிட்டு வாடா, சீக்கிரம் வாடா.
15 இயர்ஸ் ஆஃப்
ஏ தம்பி வராடா, வரணும் தம்பி.
ICDS அப்படிங்கிற பேர் கொண்டதுங்க இந்த நாணயம்.
நம்ம இங்க கூட இப்ப அவன் எந்த வரல வரான்
டைப் ஏ அடிச்சிருப்பாங்க.
ஏய் 3 பேரா தம்பி ஆகணும்.
இதில் ஒரு மியூல் நாணயம் கூட இருக்குது.
தம்பி சுத்தி வரணும்.
அந்த நாணயத்தை நான் தனியாக காட்டுறேன், இன்னொரு வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா?
அங்க கரெக்டாக ஏசு கோயிலுக்குள்ள அங்க வரணும். நம்ம ஓடிடுமா? ஓடிதான் ஆகணும். ஓடிடுமா? ஓட்டு காமிச்சிட்டேன்.
இது வந்து 2 மினிட்டில் மின்ட் பண்ணியிருக்காங்க.
நான் ஒருத்தர் முடிச்சிட்டேன்டா, அது ஒரு பிரச்சனை இல்லை.
ஹைதராபாத் வந்து ரேர் காயினுங்க.
கேக்கடி கேக்கடி கேக்கடி.
மும்பை வந்து சாதாரண காயின் தான், நார்மல் தான்.
ராணி கேக் அடிக்கிற. ஏய் அப்படிதான் வந்தாகணும்.
பாருங்கள்.
அவன் கரெக்டாக வந்துட்டாங்கடா.
இனி அடுத்த நாணயம் வந்து
அவன் வரலப்பா.
அடுத்த நாணயம் 1994 இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் த ஃபேமிலி 1994 அடிச்சிருக்கிறாங்க.
எங்க இருக்கானோ? ஏசு வந்துட்டாங்க. 3 பேர் இருக்காங்க. ஏசு வந்துட்டே இருக்காங்கடா. ஏசு வந்துட்டு இப்போ என்னன்னு
FSS ஸ்டீலில் அடித்தது.
வராங்களா?
4.85 கிராம் இது. சைஸ் வந்து 25 மில்லிமீட்டர். ஷேப் வந்து சர்க்குலருங்க, வட்ட வடிவம்.
ஏற்கனவே வீட்டில் வரதே வீட்டில் நான் நினைச்சேன், ஒரு மேலே வீட்டு இருக்கும்.
இது வந்து ரெண்டே ரெண்டு மின்ட்டில் தான் மின்ட் பண்ணியிருக்காங்க.
விளையாட
நோய்டா பாம்பே,
வீட்டில் தான் இருக்கோம், வீட்டில் தான் இருக்கோம். தான் 3 பேர் ஆகணும். நான் ஒருத்தர் முடிச்சிட்டேன்னா அது வரைக்கும் போ.
நோய்டா அண்ட் பாம்பே. நோய்டா வந்து ரேர் காயினுங்க.
ஏய் இவன் 4 பேர் இருக்காங்கடா. அவன் வேற டீம் போலடா.
1500லேருந்து 2000 ரூபா வரைக்கும் போகும் சார். இது நோய்டா மின்ட்டு தான், நோய்டா மின்ட்டு மட்டும்தான். இது வந்து ஸ்கேர் காயின் மும்பை. இதனுடைய விலை வந்து
யாரும் வச்சுருக்கான்டா.
200 ரூபாய்க்கு போகுங்க. இப்போ நோய்டா எவ்வளோ போகும்னா, யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் இது வந்து 2000 ரூபாய்க்கு போகுங்க.
வா
நோய்டா மின்ட்டு 2000 ரூபாய்க்கு போகும்.
நம்ம போமாண்ணா. ஓகேடா.
அதாவது யுஎன்சி கண்டிஷனில்.
ஆ
இந்த மாதிரியான கண்டிஷனில் இருந்தால் 1000 ரூபாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷனில் இருந்தால் 100 ரூபாய்க்கு போகும் சார்.
சொல்லிட்டா
இதுவே மும்பை காயின் வந்து யுஎன்சி கண்டிஷனில் 200 ரூபாய்க்கு போகும். வெரிஃபை கண்டிஷனில் 100 ரூபாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷனில் 50 ரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா?
யார் இது? யார் யார் இவன் ஓடுறதுல ஓடுதா?
இது வந்து இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா இது வந்து புத்தம் புது கண்டிஷனாக இருந்தால், நல்ல கண்டிஷனில் யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் இந்த நாணயத்தினுடைய விலை 250 ரூபா. இது வந்து இதுவும் ஸ்டார் மின்ட்டு தான்.
79. உன்கிட்ட 79 இருக்கு, என்கிட்ட 71 இருக்கு.
இது வந்து 100 ரூபாய்க்கு போகும் சார். மும்பை மின்ட்டாக இருந்தால் யுஎன்சி கண்டிஷனில் 100 ரூபாய்க்கு போகும். இந்த மாதிரியான கண்டிஷனில் இருந்தால் 50 ரூபாய்க்கு போகும் சார். இது வந்து ஸ்கேர் காயினு 2004 கல்கத்தா மின்ட்டு. இது வந்து சாதாரணமாகவே இந்த கண்டிஷனில் 200 ரூபாய்க்கு போகும். புத்தம் புது கண்டிஷன் பாருங்கள், யுஎன்சி கண்டிஷனில் இது இருக்குது. 200 ரூபாய்க்கு போகும். ஆனால் இது வந்து எரர், அதாவது ஹெவி வெயிட் எரரும் இருக்கிறதுனால இதனுடைய விலை 500 ரூபாய்ங்க.
சாட்டிங்களா அக்கா? சாட்டிங்களா?
2003 இந்த லோ வெயிட் எரர் வந்து எரர் காயினு 400 ரூபாய்க்கு போகுங்க.
போ பண்ண வைக்க ஆரம்பிக்குது.
இது வந்து இது ஹெவி வெயிட் எரருங்க, சாரி லோ வெயிட்டு, சுத்தமான சூப்பரான எரர். லோ வெயிட் மட்டும் இல்லை, இந்த எட்ஜு வெரைட்டி எல்லாமே இருக்குது, சேர்ந்துருக்கு.
ஐயோட ஐயா ஆஃபீஸ் வீடியோ இருக்குது.
அதனால் இதனுடைய விலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து 600 ரூபா அல்லது 700 ரூபா போகும்.
லாஸ்ட் மெத்தனா ஓ லாஸ்ட் மெத்து தானே.
நான் உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். சரிங்க சார். இன்றைக்கி ஒரு 5 நாணயங்களோட
அவன் போய் கேட்க முடியாது முடிச்சுட்டு.
விலையும் விளக்கமும் பார்த்தோம். நாம் இனி அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நல்ல வீடியோவாக உங்களுக்கு போட்டு நான் பார்க்குறேங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.